ஹலோ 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 மக்களே, இது உங்கள் லோக்கல் லேக்கா. என்ன பாஸ், இன்னைக்கு காலையில ஒன்னு புள்ளி மூணு ஒன்னு கோடி பெண்களோட போன்ல ஒரு டிங் சத்தம் கேட்டிருக்கும் பாருங்க. அதுதான் ஸ்டாலின் கொடுத்த சர்ப்ரைஸ் கிஃப்ட். தேர்தல் வருது, பணத்தை குடுக்காதீங்கன்னு தடைய வாங்க எதிர்க்கட்சிகள் டெல்லி வரைக்கும் பறந்தாங்க. ஆனா ஸ்டாலின் முந்திக்கிட்டோலன்னு சொல்லி ரூபாய் ஐயாயிரத்தை ஒரே நாள்ல தட்டி விட்டுட்டாரு. இதோ அந்த ஏழு ஜொலிக்கும் தகவல்கள். ஒன்று, இன்று பிப்ரவரி பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு காலை தமிழகத்தில் உள்ள ஒன்னு புள்ளி மூணு ஒன்று கோடி மகளிர் உரிமைத் தொகை பயனாளிகளின் வங்கிக் கணக்கில் தலா ரூபாய் ஐயாயிரம் வரவு வைக்கப்பட்டுள்ளது. இரண்டு, இதில் பிப்ரவரி, மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கான முன்பணம் ரூபாய் மூவாயிரம் மற்றும் கோடைக்கால சிறப்பு தொகையாக ரூபாய் இரண்டாயிரம் என மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளது. மூன்று, தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டால் இந்த தொகையை வழங்க எதிர்க்கட்சிகள் தடை கோரலாம் என உளவுத்துறை கொடுத்த எச்சரிக்கையை தொடர்ந்து முன்கூட்டியே பணத்தை அனுப்பி செக் வைத்துள்ளார் முதல்வர். நான்கு, உச்சநீதிமன்ற பின்னணி. மக்கள் நலத்திட்டங்களை அரசியல் காரணங்களுக்காக தடுக்கக்கூடாது என சில மாதங்களுக்கு முன் உச்சநீதிமன்றம் தெரிவித்த கருத்தை முன்வைத்தே அரசு இந்த பணப்பரிமாற்றத்தை நியாயப்படுத்தியுள்ளது. ஐந்து, ஏற்கனவே அதிமுக தனது வேட்பாளர்கள் மற்றும் வாக்குறுதிகள் மூலம் இரண்டாயிரம் ரூபாய் தருவதாக அறிவித்த நிலையில் திமுக சொன்னதை செய்வோம் என இப்போதே ஐயாயிரம் ரூபாயை கொடுத்து தேர்தல் களத்தை சூடாக்கியுள்ளது. ஆறு, யார் தடுத்தாலும் என் சகோதரிகளுக்கு சேர வேண்டிய உரிமையை தடுத்து நிறுத்த முடியாது என முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் வீடியோ வெளியிட்டு சரவெடியை கொளுத்தியுள்ளார். ஏழு, மீண்டும் திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த மகளிர் உரிமை தொகை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தப்படும் என்ற மெகா வாக்குறுதியையும் Dravidian Model two point O திட்டத்தின் கீழ் அறிவித்துள்ளார். கண்ணா, ஸ்கெட்ச் போட்டு தடுத்தவங்களுக்கு முன்னாடி டிஜிட்டல் வேகத்துல பணத்தை அனுப்பி ஸ்டாலின் விளையாடி இருக்கிற இந்த ஆட்டம் வேற லெவல் போஸ். எதிர்க்கட்சிகள் இப்போ ஐயோ பணத்தை கொடுத்துட்டாங்களேன்னு தலையில துண்ட போட்டு உட்கார்ந்துட்டு இருக்காங்க. இந்த ஐயாயிரம் ரூபாய் மேஜிக் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல திமுகவுக்கு மெகா வெற்றியை கொடுக்குமா, இல்ல தோல்வி பயம்னு அன்புமணி சொல்றது பலிக்குமா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த துட்டு அரசியலுக்கு மக்கள் ஒரு பெரிய விசில் அடிக்க போறாங்க பாரு. It's a preemptive strike that has left the opposition gasping for breath, boss. உங்க வீட்டு மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் வந்தாச்சா? ஸ்டாலினோட இந்த அதிரடி மூவ் அதிமுகவை வீழ்த்துமா? எல்லா எக்ஸ்க்ளூசிவ் பொலிட்டிக்கல் அப்டேட்ஸுக்கும் ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்வோம், குயிக்கா சொல்வோம். This is Local Lekha signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.